Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவா இட்லி. ரவா இட்லி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ட்டு தெரியும். இது வந்து இட்லி மாவு இல்லாத டைமில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு இட்லி பண்ணணும் அப்படின்னா இது ஈஸியாக செய்திடலாம். எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாமா?
ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஐட்டம்ஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் சின்னதாக நறுக்கிக்கோங்க, இஞ்சி, பச்சை மிளகா, கொரியண்டர். இந்த பவுலில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா அதே ஒரு கப்புக்கு கட்டியமான தயிர் எடுத்துக்கணும். அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு தேவைக்கு ஆட் பண்ணிக்கலாம். கொரியண்டர் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஆனியன், பச்சை மிளகா, க்ரீன் சில்லி. இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. நம்ம vlog இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ இந்த தட்காவை நம்ம இந்த ரவா மிக்சரில் ஆட் பண்ணிடலாம். இப்போது இந்த ரவா மிக்சரில் வந்து நான் கொஞ்சம் கேரட் துருவினதை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு கிளாஸ் போல் நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரவையும் வாட்டர் எல்லாம் ஆட் பண்ணோம் இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க அப்படியே. ஸோ நம்ம அப்புறமா நம்ம தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்புறமா. ஸோ ஹாஃப் அன் ஹவர் இப்படியே ஊற வச்சிங்கன்னா அந்த ரவை நல்லா உப்பிட்டு வரும் ஊற ஊற. ஸோ நம்ம அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வேணும்னா நம்ம அப்புறமா ஆட் பண்ணிவிட்டு இட்லி மாதிரி ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லி மாவு இல்லை உங்ககிட்ட அப்படின்னா இது இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரவா இட்லி பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடு. நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ரொம்ப கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றலாம். இப்போ நான் இந்த இட்லி பாத்திரத்தில் இப்படி ஊற்றிடுறேன். எல்லாத்துலேயும் நம்ம ஃபில் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட்.
இப்போ நம்ம வந்து இட்லி நம்ம எவ்வளோ நேரம் ஸ்டீம் பண்ணுறோமோ எயிட் டு நைன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துடலாம்.
ரவா இட்லி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லாரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது கூடவே தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ப்ளாகில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். Bye bye.